பிரபு இயக்கத்தில் கோட் படத்தில் நடித்திருக்கிறார் vijay. அந்த படத்தில் விஜயை இளமையாக காட்ட டி ஏஜிங் தொழில்நுட்பம் பயன்படுத்தியிருக்கிறார்கள். பெரிதும் எதிர்பார்க்கப்படும் கோட் படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைத்திருக்கிறார். யுவன் இசையில் vijay பாடிய விசில் போடு பாடல் வெளியாகி அனைவரையும் கவர்ந்தது. இந்நிலையில் தான் கோட் படத்தில் மேலும் ஒரு சர்ப்ரைஸ் இருப்பது தெரிய வந்திருக்கிறது. vijay ஒரு படத்தில் நடித்தால் அவர் ஒரு பாடலாவது பாட வேண்டும் என ரசிகர்கள் எதிர்பார்ப்பார்கள். இந்நிலையில் கோட் படத்தில் ஒன்று அல்ல, மாறாக இரண்டு பாடல்களை vijay பாடியிருக்கிறார் என தெரிவித்துள்ளார் யுவன் சங்கர் ராஜா. யுவன் சொன்னதை கேட்டு vijay ரசிகர்கள் சம குஷியில் இருக்கிறார்கள். vijay குரலில் அந்த மற்றொரு பாடலை கேட்க ரசிகர்கள் ஆவலாக உள்ளனர். ஒரு படத்தில் vijay இரண்டு பாடல்கள் பாடியிருப்பது இது ஒன்று முதல் முறை அல்ல. ஆனால் யுவன் சங்கர் ராஜா இசையில் ஒரு படத்தில் vijay இரண்டு பாடல்கள் பாடியிருப்பது இதுவே முதல் முறையாகும். கோட் படத்திற்காக இந்த ஸ்பெஷல் விஷயம் நடந்திருப்பது தளபதி ரசிகர்களை மகிழ்ச்சியடைய வைத்திருக்கிறது. இந்த அப்டேட் கொடுத்த யுவனுக்கு ரசிகர்கள் நன்றி தெரிவித்து வருகிறார்கள். கோட் படப்பிடிப்பு தற்போது புதுச்சேரியில் நடந்து வருகிறது. ஜெயராம் தொடர்பான காட்சிகளை படமாக்கி வருகிறார் வெங்கட் பிரபு. விஜயின் பிறந்த நாளுக்கு டீசர் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கோட் படத்தை செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி ரிலீஸ் செய்ய திட்டமிட்டுள்ளனர். பட வேலை நடந்து வரும் வேகத்தை பார்த்தால் கண்டிப்பாக செப்டம்பர் 5ஆம் தேதி கோட் படத்தை தியேட்டரில் பார்த்து ரசிக்கலாம். கோட் படத்தை அடுத்து எச் வினோத் இயக்கத்தில் தளபதி 69 படத்தில் நடிக்கிறார் vijay. அந்த படத்துடன் நடிப்புக்கு முழுக்கு போட்டுவிட்டு முழு நேர அரசியலில் ஈடுபட போகிறார். தமிழக வெற்றி கழகம் என்னும் கட்சியை துவங்க இருக்கும் vijay வரும் 2026ஆம் ஆண்டு நடக்கும் தமிழக சட்டசபை தேர்தலில் போட்டியிடப் போகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. கோட் படத்தின் படப்பிடிப்பை பொறுத்தவரை விஜயின் காட்சிகள் முழுமையாக முடிந்துவிட்டது என்றாலும் மற்ற நடிகர் நடிகையின் காட்சிகள் படமாக்க வேண்டியிருப்பதால் படப்பிடிப்பு நடைபெற்று வருவதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக பாண்டிச்சேரியில் இந்த படத்தின் சில காட்சிகளை படமாக்க இயக்குநர் வெங்கட் பிரபு திட்டமிட்ட நிலையில் கடந்த 2 நாட்களாக அங்கு படப்பிடிப்பு நடந்து வருகிறது. இருப்பினும் இந்த படப்பிடிப்பில் vijay கலந்து கொள்ளவில்லை என்றும் கூறப்படுகிறது. இன்னும் ஓரிரு நாளில் கோட் படத்தின் படப்பிடிப்பு முழுமையாக முடிந்துவிடும் என்றும் அதன் பிறகு முழுவீச்சில் தொழில்நுட்ப பணிகள் நடைபெறும் என்றும் படக்குழுவினர்கள் தெரிவித்துள்ளனர். vijay, Meenakshi Chaudhary, Prashanth, Prabhudeva, Ajmal, மோகன், ஜெயராம், ஸ்னேகா, லைலா, வைபவ், பிரேம்ஜி, யுகேந்திரன், பார்வதி நாயர், VTV Ganesh, Yogi Babu உட்பட பலர் நடித்துள்ள இந்த படத்தை ஏஜிஎஸ் நிறுவனம் பிரம்மாண்டமாக தயாரித்துள்ளது. யுவன் சங்கர் ராஜா இசையில் சித்தார்த் நுனி ஒளிப்பதிவில் வெங்கட்ராஜன் படத்தொகுப்பில் இந்த படம் உருவாக்கியுள்ளது. இந்நிலையில் 234 தொகுதிகளில் இருந்தும் 10ஆம் வகுப்பில் முதல் 3 இடங்களை பெற்ற மாணவர்களும் 12ஆம் வகுப்பில் முதல் 3 இடங்களை பெற்ற மாணவர்களையும் அவர்களது குடும்பத்தினரும் சென்னைக்கு அழைத்து வரப்பட்டனர். அவர்களின் போக்குவரத்து செலவு, உணவு, தங்குமிடம் உள்ளிட்ட அனைத்து செலவுகளையும் vijay மக்கள் இயக்க நிர்வாகிகளை ஏற்றுக்கொண்டனர். காலையிலிருந்து இரவு வரை ஒவ்வொரு மாணவி மாணவிகளுக்கும் தன் கையாலேயே பரிசு மற்றும் சான்றிதழ்களை வழங்கிய vijay அவர்களுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டார். கிட்டத்தட்ட 11 மணி நேரம் எந்தவித முகசுளிப்பும் இன்றி மகிழ்ச்சியோடு vijay மாணவர்களுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டது சமூக வலைதளங்களில் வைரலானது. இதனால் இளைஞர்களின் பார்வை vijay பக்கம் திரும்பியது. மேலும் அந்த நிகழ்ச்சி பெருவெற்றி பெற்றதால் vijay தரப்பு மகிழ்ச்சியடைந்தது. குறிப்பாக இது இளம் தலைமுறை வாக்காளர்களை vijay பக்கம் வரவழைக்கும் என்பதால் வருடம்தோறும் இதே நிகழ்ச்சியை நடத்த vijay மக்கள் இயக்கத்தினர் திட்டமிட்டனர். இதையடுத்து இந்த ஆண்டும் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது.
இதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என vijay ஏற்கனவே கட்சியினருக்கு உத்தரவிட்டிருந்தார். இதையடுத்து 234 தொகுதிகளிலும் இரு பொது தேர்வுகளில் முதல் 3 இடங்களை பெற்ற மாணவர்களை அடையாளம் காணும் பணி கடந்த வாரமே நிறைவு பெற்றது. இதையடுத்து அவர்களுக்கு தற்போது பாஸ் வழங்கப்படுகிறது. இந்த பாஸை காண்பித்தால் மட்டுமே நிகழ்ச்சி நடைபெறும் திருமண மண்டபத்திற்குள் அனுமதிக்கப்படுவர் என கூறியுள்ளனர் vijay கட்சி நிர்வாகிகள். தற்போது இந்த பணிகள் அனைத்தும் நிறைவடைந்துள்ள நிலையில் மாணவர்களுக்கு பரிசு தொகை மற்றும் சான்றிதழ்கள் வழங்குவதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. மேலும் பிரபல கேட்டரிங் நிறுவனத்திடம் மாணவர்களுக்கு உணவு வழங்க ஆர்டர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கடந்த முறை போலவே பலதரப்பட்ட உணவு வகையில் வழங்கப்பட இருக்கிறது. இதற்கான ஏற்பாடுகளையும் தமிழக வெற்றி கழகத்தினர் செய்து வருகின்றனர். இந்நிலையில் ஜூன் அல்லது முதல் வாரத்தில் வாக்கு எண்ணிக்கை நடைபெற இருப்பதால் அதற்கடுத்து ஜூன் இரண்டாவது வாரம், அதாவது ஜூன் 15ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி உள்ளாக மாணவர்கள் சந்திப்பை vijay வைத்துக் கொள்ளலாம் என திட்டமிட்டிருக்கிறார். இதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில் கடந்த முறை போலவே இந்த முறையும் நிகழ்ச்சி சிறப்பாக இருக்க வேண்டும் என நிர்வாகிகளுக்கு vijay தரப்பிலிருந்து உத்தரவு பறந்திருக்கிறது.